ந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஷ்டோகே செய்யுங்க நமஸ்காரங்கள் வார பலன் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குன்றதை பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோள்சாரம்னு எடுத்தோன்னா தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் சுக்ரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்குது ரிஷபராசியில் குரு பகவான் கன்னியில் வந்து கேது பகவான் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் சந்திர பகவான் இந்த வாரத்தில் மீன ராசி ரேவதி நட்சத்திரத்திலிருந்து மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் வந்து பார்த்த மேஷம் அதாவது மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிகளை கடந்து போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்க்கும்பொழுது ஆறாம் தேதி அன்னிக்கு எடுத்த ஆறாம் தேதி அன்னிக்கு இந்த வாரத்தில் ரமண மகரிஷியினுடைய ஆராதனை ரமண ஆசிரமம் திருவண்ணாமலையில் மிகவும் பிரசித்தி அங்கே வந்து அவருடைய ஆராதனை நடக்கிறது எட்டாம் தேதி என்றைக்கு அமாவாசை சித்திரை அமாவாசை பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தாள்னா இந்த வருஷத்தினுடைய அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லக்கூடிய வளரும் நாளில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் அக்ஷய திருத்திகைன்னு கொண்டாடுறோம் இந்த அக்ஷய திருத்தியை பொறுத்தவரையும் பார்த்தேன்னா பத்தாம் தேதி எண்ணிக்கை வருது பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வாட்டி வந்து வெள்ளிக்கிழமையில் வருது பத்தாம் தேதி எண்ணிக்கை அக்ஷய திருப்தியை எது வாங்கினாலும் வளரும் தானம் கொடுத்தாலும் வளரும் அது அதனுடைய புண்ணியங்கள் மிகவும் அதிகமாகும்னு சொல்லக்கூடியது இந்த அக்ஷய திருப்தியையில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க அதாவது இப்போ தங்கம் வாங்குகிறாங்க நிறைய பேர் அதாவது பைசா வச்சுருக்கவா பொதுவாகவே ஒரு என்ன சொல்கிறது தோரம்பருப்பு அரிசி வெள்ளம் இந்த மூன்று விஷயங்கள் வாங்கினோம்னாலே ரொம்பவும் நல்லது வீட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்படும் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது உணவுக்கு தட்டுப்பாடோ பொருளுக்கு தட்டுப்பாடோ அந்த வீட்டில் இருக்காது அதனால் புதிய விஷயங்கள் வாங்கணும் சாப்பிடக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கணும் அடுத்தவர்களுக்கு தானம் செய்யக்கூடியதாக செய்கிறது மூலியமாக உங்களுக்கு தானத்தினுடைய அதாவது புண்ணியங்கள் அதிகமாக பெருகக்கூடிய காலகட்டம் இதில் வந்து கங்கா தே கங்கா வந்து நம்முடைய பாரதத்துக்கு பூமிக்கு வந்ததாக சொல்லக்கூடிய நாள் இது அக்ஷய திருத்தியையில் பார்த்தேன்னா அக்ஷய பாத்திரம் கிடைச்சதாக சொல்லக்கூடிய காலகட்டம் அந்த பஞ்சபாண்டவர்கள் அவர்களுக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைச்ச கிடைச்ச காலகட்டமாக இருக்குது அதை தவிர வந்து இந்த சிலப்பதிகாரம் மணிமேகலைக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைத்த நாளாக கொடுத்த நாளாக இந்த காலகட்டத்தில் சொல்கிறான் அதனால் அக்ஷய திருத்தியை மிகவும் பிரசித்தி விசேஷம் இந்த அக்ஷய திருத்தியையில் எந்த ஒரு புதுசு வாங்கி வாங்கினாலும் அடுத்தவர்களுக்கு தான தர்மம் செய்தாலும் மிகவும் ஏற்றமாக இருக்கும் இந்த வாரத்தில் வந்து ராமானுஜர் ஜெயந்தி திருவாதிரை நட்சத்திரம் சித்திரையில் வரக்கூடிய ஆதிரை நட்சத்திரம் இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி திருவாதிரை ஸ்ரீபிரம்புதூரில் மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கும் அவர் பிறந்த பிறந்த ஊர் வேறு அதனால் வந்து ஏற்கனவே ஆயிரத்து ஆயிரம் ஆண்டுகள்லாம் கடந்து அவர்களுடைய புகழ் போயின்னு இருக்கு ராமானுஜர் அதாவது இந்த இதுலேயே சமயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்தவர் ஸ்ரீவாசியம் எழுதினவர் மிகப்பெரிய ஏற்றத்துடன் கொண்டாடப்படுகிற ஒரு பெரிய மகான் அவருடைய திருநட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் வந்து இந்த வருஷம் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் பன்னெண்டு நா பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது முடிஞ்சவா வந்து ராமானுஜரை போய் கோவிலில் சேவிச்சிட்டு வாங்கோ இல்லைன்னா ஆற்றுலேயாவது சேவிங்க இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் யார் யாருக்குன்னு பார்த்த இல்லையானால் சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சந்திராஷ்டிரமம்னா உங்களுடைய பிறந்த ராசியில் அதாவது ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இருந்து இன்றைய கோச்சார நிலைமையில் இருக்கக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமன்றதுனால என்ன ஆகும்னா மதி காரகன் சந்திரன் அதனால் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது எந்த ஒரு புதிய விஷயங்களையும் அந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் வலி ஒரு வழி மாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் ஒரு டம்ளரோ ஒரு ஒரு முக்கால் டம்ளரோ வந்து பால் வந்து கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரமாக சொல்லக்கூடியது அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா இந்த வாரம் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் கீழே ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அசல்வாசிகள் கன்சல்ட் தேவைப்பட்டால் எனக்கு கூப்பிடுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க சந்தி இருக்கான்றத பார்க்குறேன் உங்களுடைய நட்சத்திர சந்தி பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு ஜாதகத்தை குறிச்சிட்டு அதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அதற்கு பிறகு நம்ம அப்பாயின்மெண்ட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன்றதை பார்ப்போம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஏழரை சனியில் பாத சனி போயின்னு இருக்கு உங்களுடைய ராசிக்கு இந்த வாரம் வந்து பெரிய ஏற்றம் என்னென்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போயிருக்கார் திரிகோணத்தில் போய் குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் சுபர் திரிகோணத்தில் இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஏற்றம்னு இந்த ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் மூன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது ரெண்டு கிரகங்கள் செவ்வாயும் ராகுவும் இருக்கக்கூடிய காலகட்டம் மூன்றாம் இடத்தில் பார்த்த ராகு பகவான் செவ்வாய் பகவான் இருக்கிறது மூலியமாக எந்த ஒரு எதிரிகளும் அற்ற நிலை இருக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து உங்களுடைய நாலாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார் உச்சம் பெற்று அவர் கூட சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒம்பது பத்து அதிபதின்னு சொல்லக்கூடியவர்களும் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் பொதுவாகவே இந்த வாரம் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்களை பெருகு பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்தோம் பணவரவுக்கு த எந்த ஒரு தடங்களும் இருக்காது உங்களுடைய ராசியில் பார்த்தேன்னா இந்த வாரம் அதிவேகமாக செல்லும் சந்திர சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதின்னு சொல்கிற ஒரு மூன்றாம் இடத்துலேருந்து இந்த வாரம் ஆரம்பிக்கிறார் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் மூணாம் இடத்துல ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணி வரலும் இருக்கார் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிற ஆறாம் தேதி சாயந்தரத்துலேருந்து எட்டாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் நான்கு கிரகங்கள் நாலாம் இடத்துல இருக்குது சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் நாலு கிரகங்கள் இருக்குது அதிகமான கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் மடத்தில் சந்திர பகவான் போகிறார் குரு சந்திர யோகம் கஜகேசரி யோகம் அமையிறது இது வந்து ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் உச்சம் பெற்று போயிருக்க அதை தவிர வந்து குரு பகவானும் சேர்ந்து இருக்க இதன் மூலியமாக காதல் திருமணம் வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு காதல் திருமணம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் ஆறாம் இடத்தில் போகக்கூடிய சந்திர பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் புதிய வேலை கிடைக்கும் ஸ்டா ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய தொழில் வா பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த மினரல்ஸ் விற்கிறவங்க ட்ர இது எர்த் மூவர்ஸ் இதெல்லாம் வந்து இது பண்ணுறவங்க இரும்பு சம்பந்தமான வியாபாரம் சைக்கிள் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க எள்ளு தானிய வகைகள் இதெல்லாம் விற்கிறவங்க பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரூட் ஆயில் எண்ணெய் இதெல்லாம் எண்ணெய் வித்துக்கள் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஹவுஸ் கீப்பிங் சர்வீசஸில் இருக்கிற வாழ்க்கு ஒரு திடீர் ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொதுவாக இந்த வாரம் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றமான வாரம் நீங்கள் சனிக்கிழமை தோறும் அதாவது சனிக்கிழமை இன்றைக்கி சனி பகவானுக்கு எழுவிளக்கு போடுறது கம்பல்சரியாக வச்சுக்கோங்க ஏன்னா பாத சனியில் இருக்கிறதுனால அதை தவிர கால பயிரை போய் வணங்கிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு இந்த வாரத்தில் நிச்சயமாக கிடைக்கும் லோகா சமஸ்தா சுகினோ நன்றி நமஸ்காரம்